ஏதோ நம்மளை கூப்பிட்டாங்களே அடடா நம்மளும் உலகம் முடித்து தெரியுங்கிற ஒரு ஆர்வத்தில் வந்து உட்காருற ஒரு ஆர்வ கோளாராகத்தான் நான் பார்க்குறேன் அது வடவா கோபியாக இருந்தாலும் சரி அம்முவாக இருந்தாலும் சரி யாராக இருந்தாலும் சரி ரேகிங் மாதிரி ஆயிடுச்சு இந்த நாய் மேல் அன்பு செலுத்துறவங்க திருநாய் மேலே அன்பு செலுத்துறவங்களை ராக் பண்ணுற மாதிரியான ஒரு நிகழ்ச்சியாக மாற்றி காட்டிய பெருமை ராத்திரி ஒம்போது ஆச்சுன்னா நீங்கள் நாய் இருக்கிற தெருவுக்கு போகாதீங்கன்னா யாருமே யார் தெருவுக்குமே போக முடியாது அவங்க அவங்க தெருக்கே போக முடியாது நம்ம என்ன ஆதார் கார்ட காமிஷா ஓ இந்த தெருவா நான் குலைக்க நீ போ அப்படின்னு எந்த நாயாவது சொல்லுமா நாய் எப்படி கத்தும் அப்படிலாம் கத்த விட்டு அதை ஒரு கேலி பொருளாக்கினதெல்லாம் ரொம்ப தப்பான விஷயம் வச்சுருக்கோம் அப்படின்னா செய்யாதீங்க ஒரு மிருகம் என்பது மிருகம்தான் அதை புரிஞ்சுக்கணும் இது நான் வளர்க்குற நாய் இது நான் வளர்க்குற சிங்கம் தலையை உண்டு விட்டால் ஒன்றும் பண்ணதுன்னு சர்க்கஸ்லேயே சில சமயம் சிங்கம் பசியோடு இருக்கும்போது தலையை விட்டால் அவன் தலையை கிடைக்கிறது இல்லையா ஒரு கார்ப்பரேஷன் அதிகாரியை கூப்பிட்டு இந்த மாதிரி நாய்களை கட்டுப்படுத்துறதுக்கு என்ன பண்ணியிருக்கீங்க அரசாங்கம் இது என்ன செஞ்சிருக்கு இதுக்கு என்னெல்லாம் செய்கிறதா இருக்கீங்க அப்படின்னு கேட்டிருந்தா கூட அந்த இந்த நிகழ்ச்சியுடைய நோக்கம் வந்து எல்லோருக்கும் வணக்கம் கொஞ்ச நாள் அந்த பொதுவான விஷயங்கள் கான்ட்ரவர்சிக்குள்ளே வந்து நம்ம பேசி சமீபத்தில் நீயான் ஆனால் தெருநாய்களை வந்து ஆதரிப்பவர்களும் அந்த தெருநாய்களை எதிர்ப்பவர்களும் அப்படிங்கிற ஒரு இது வந்து சுப்ரீம் கோர்ட்டு ஆர்டரும் வந்திருக்கு எல்லாமே வந்திருக்கு சட்டங்கள் இருக்குது எல்லாமே சரி ஆனால் அதில் வந்து அந்த அந்த நிகழ்ச்சியை பார்க்கும்போது என்ன ஆயிடுச்சு அந்த நாய்களை அன்பு செலுத்தவர்கள் எந்த நாயாக இருந்தாலும் நாம் கொல்லக்கூடாது அப்படின்னு அன்பு செலுத்துகிறவங்களுக்கும் அந்த அவர்களுக்கும் எதிரிகளாக இன்னொரு டீமையும் உட்காத்தி வச்சு பார்க்குற மாதிரி தான் இருந்தது எனக்கு ரொம்ப நாளாகவே ஒரு கருத்து உண்டு இந்த ரெக்கார்டட் ஷோ எல்லாமே ஒரு ஸ்கிரிப்டட் ஷோ தான் எதுவாக இருந்தாலும் அது வந்து முக்கால் மணி நேரம் வருது ஒரு மணி நேரம் வருது அப்படின்னு சொன்னால் கூட விளம்பரங்கள்லாம் போக முக்கால் மணி நேரம் வரும் வந்தால் கூட அதுக்கு ஒரு நாலு மணி நேரம் ரெக்கார்ட் பண்ணுவாங்க இல்லை அஞ்சு மணி நேரம் ரெக்கார்ட் பண்ணுவாங்க அந்த மாதிரி நிகழ்ச்சிகள் வரும் பொழுது என்ன கூப்பிடும் பொழுது நான் சொல்லுவேன் நான் ஃபார்ட்டி ஃபைவ் மினிட்ஸ் இருப்பேன் அதுக்கு மேலே நான் இருக்க மாட்டேன்னு சொல்லிடுவேன் ஸோ அந்த ஃபார்ட்டி ஃபைவ் மினிட்ஸுக்குள்ளே நம்ம என்ன கருத்தோ அதுதான் நம்ம சொல்ல முடியும் எட்டு மணி நேரம் எடுத்தாங்க நிறையா கட் பண்ணிட்டாங்கன்னா அவங்களுக்கு தெரியாதா எட்டு மணி நேரம் எடுத்தால் இது எட்டு மணி நேரம் போடுவாங்கன்னு நினைச்சாலே அது வந்து என்ன சொல்கிறது ஒரு இக்னோரன்ஸ் அந்த ஒரு தொலைக்காட்சியை பற்றி புரிதல் இல்லாமல் அந்த நிகழ்ச்சியை பற்றி ஒரு புரிதல் இல்லாமல் ஏதோ நம்மளை கூப்பிட்டாங்களே அட நம்மளும் உலகம் முழுக்க தெரியுங்கிற ஒரு ஆர்வத்தில் வந்து உட்காருற ஒரு ஆர்வ கோளாராகத்தான் நான் பார்க்குறேன் அது வடவா கோபியாக இருந்தாலும் சரி அம்முவாக இருந்தாலும் சரி யாராக இருந்தாலும் சரி ஒரு லைவ் ஷோங்கிறது வேற நேருக்கு நேர் லைவ் ஆன் லைவ் போகும் அது வேற ரெக்கார்டட் ஷோவில் அந்த சேனல் எதை விருப்பப்படுதோ அதைத்தான் போடுவாங்க அதை ஆரம்பத்திலேயே நம்ம இவங்க தெரிஞ்சுக்கிட்டு இருக்கோம் இது என்ன ஆயிடுச்சு ஒரு விதமான ரேகிங் மாதிரி ஆயிடுச்சு இந்த நாய் மேலே அன்பு செலுத்துறவங்க திருநாய் மேலே அன்பு செலுத்துறவங்களை ராக் பண்ணுற மாதிரியான ஒரு நிகழ்ச்சியாக மாற்றி காட்டிய பெருமை கோட் கோபிநாத் அவர்களுக்கு போய் சேரும் இது தவறான ஒரு விஷயம் ஒரு சமூகத்தில் ஒரு ஒரு திருடனே இருக்கான் அவன் இருக்கலாமா வேண்டாமான்னு சட்டம்தான் முடிவு பண்ணணுமே தவிர அவனை சுட்டு கொன்னுடுங்க சார் அவனை ஒழிச்சிருங்க சார் அப்படின்னு சொல்கிறதுக்கு யாருக்கும் உரிமை கிடையாது அதே போல் அவன் என்ன தப்பு பண்ணாலும் அந்த தப்புக்கு உண்டான தண்டனை நாய் நான் என் வீட்டில் மூணு நாய் வளர்க்குறேன் அதே சமயத்தில் வீட்டு வாசலில் எங்கே நாய்க்கு ஏதாவது சாப்பாடு போடும்போது வார்த்தை வாசலில் வந்து நிற்கிற நாயை பார்த்தோன்னே என் பொண்ணுக்கு அப்படியே பாசம் பீரிட்டு உடனே அப்பா அவளுக்கும் போடுங்கப்பா அவளா யார் இது அப்படின்னு பார்த்தா அது பெண் நாயம் அது அவ அவ இது சில பேர் வீட்டில் அது என்ன அது நாய் இந்த நாய் பேர் என்ன நாய்கிறீங்க அப்படின் சொல்லாதீங்க ஷீலூன்னு கூப்பிடுங்க அப்படின்னு ஏதோ அது பேரை சொல்லி அது பேர் நமக்கு எப்படி தெரியும் அது பேர் வைக்கிற ஃபங்க்ஷனுக்கு நம்மளை கூப்பிட வைக்கலாம் அவங்க அதனால் நமக்கு தெரியாது தவிர எங்கள் வீட்டில் கூட நாய் இருக்குது குட்டி நாய் ரெண்டு இருக்குது அது வந்து ஒன்று கூப்பர்னு பேர் அது ரொம்ப மினியாக இருக்கிறதுனால கூப்பர் அப்புறம் இன்னொன்று வந்து இன்னொன்று பேரை மறந்து போய் இருக்குது அது கூ கூப்பர் பப்பாய் அப்புறம் இப்போ வந்து கிரேட் டேன்னு ஒரு நாய் கிரேட் டேன்னா மூணு மாசக்குட்டியே வருஷம் இருக்கு நான் கேட்டேன் இது பெரோஷியஸ்டாக இல்லை பெட் அனிமலா அதை முதல்ல சொல்லு அப்படின்னு என் பையன்கிட்ட கேட்டேன் இல்லைப்பா பெட் அனிமல் அது ஏன் பெருசாக இருக்குமே தவிர ரொம்ப பிரம்மாண்டமா இருக்கிற ஒரு அப்பாவி மாதிரி தான் அப்படி தனியா அதை கட்டி போட்டு வளர்க்கக்கூடாது அப்படியே ஃபேமிலியோடு அப்படியே இருக்கணும் இருந்தா எல்லாருக்கும் ஆனா அது டக்குன்னு ஏந்து நிற்கும் பொழுது அந்த நேர்ந்து நிக்கிறத அதை தாங்கிற சக்தி நம்ம உடம்புல இருக்கிறோம் இல்லைன்னா நம்ம மல்லாக்கா சாஞ்சிடுவோம் இது நம்ம ஜாகிரதையாக இருக்கணும் வீட்டில் வயது முடிந்த பெரியவர்கள் இருப்பாங்க நாயக்கி தெரியுமா இது வயசான பாட்டி இது வயசான தாத்தா அது யாரை பார்த்தாலும் ஏந்து நிற்க முடியாது அது மாதிரி ஏந்து நின்றுச்சுதான் அவங்க மல்லாக்கா தான் விழுவாங்க இது ஒரு விஷயம் அதே சமயம் ராத்திரி ஒன்பது மணி ஆச்சுன்னா நீங்கள் நாய் இருக்கிற தெருவுக்கு போகாதீங்கன்னா யாருமே யார் தெருவுக்குமே போக முடியாது அவங்க அவங்க தெருக்கே போக முடியாது நம்ம என்ன ஆதார் கார்ட காமிஷா ஓ இந்த தெருவா நான் குலைக்க மாட்டேன் நீ இப்போ அப்படின்னு அந்த நாயாவது சொல்லுமா சொல்லாது நம்மளே சொல்லுமே ஒரு நாயும் நம்ம பேச்ச கேட்கறது இல்லை அப்படின்னு தானே சொல்றோம் அப்படி இருக்கும்போது தவிர வந்து அதை அவங்களெல்லாம் நாய் எப்படி கத்தும் அப்படியெல்லாம் கத்த விட்டு அதை ஒரு கேலி பொருளாக்கினதெல்லாம் ரொம்ப தப்பான விஷயம் மிஸ்டர் கோபிநாத் செய்யாதீங்க இது வந்து ஒரு விதமான ஒரு குறிப்பிட்ட சமூகத்தை நான் சொல்கிறது ஜாதி இல்லை அந்த நாயை வந்து அன்பா அன்பு செலுத்தும்னு நினைக்கிறவங்களுக்கு நான் எங்கள் தேர்வில் கூட தான் எங்கள் வீட்டில் பக்கத்து வீட்டில் போய் எங்கள் வீட்டில் அப்படியே கிட்டத்தட்ட ஆறு ஏழு குட்டி போட்டுருச்சு நாய் போட்டுருச்சு நான் என்ன பண்ண மா எங்கள் வீட்டு மாடியில் தான் இருக்கிறது இருந்தது அதை வந்து அதுக்கு பாலெல்லாம் வச்சோம் இது அப்புறம் கார்பரேஷன் சொல்லிட்டோம் இது இது எடுத்துகிட்டு போங்க சார் இது என்ன கருத்தடை பண்ணோமா என்ன பண்ணுமா எல்லாம் பிடிச்சி கொண்டு போய் பண்ணிட்டாங்க பட் கருத்தடை பண்ணிட்டால் அது கடிக்காதுங்கிறது என்ன நிச்சயம் அதெல்லாம் ஒன்றுமே கிடையாது தப்புறமும் என்ன இருந்தாலும் ஒரு மிருகம் என்பது மிருகம்தான் அதை புரிஞ்சுக்கணும் இது நான் வளர்க்குற நாய் இது நான் வளர்க்குற சிங்கம் தலையை உள்ளே விட்டா ஒன்றும் பண்ணாதுன்னா சர்க்கஸ்லேயே சில சமயம் சிங்கம் பசியோடு இருக்கும்போது தலையை விட்டால் அவன் தலையை கடிக்கிறது இல்லையா மிருகம் மிருகம்தான் ஆறு அறிவு படித்த மனிதனே எப்படி நடந்துப்பான்னு நமக்கு தெரியாத போது அஞ்சு அறிவு படித்த மிருகம் அவங்க கேட்டதில் நியாயமான கேள்வி கொனக்காரர் வீட்டு பசங்க யாராவது நாய் கடிச்சிருக்காங்கன்னா அவங்க கார்லேயே போகிறாங்க வராங்க பிரச்சனை இல்லை நானே இது எங்கே தெருவில் இப்போ சொல்லலை நான் வந்து ஒரு நாற்பது வருஷம் முன்னாடி நாற்பத்தஞ்சு வருஷம் முன்னாடி ஸ்கூட்டரில் போகும்போது அது ரெண்டு காலை தூக்கி அப்படி வச்சுட்டு போவேன் அதாவது ரெண்டு காலம் ஸ்கூட்டரில் அந்த சீரிங் மேலே இருக்கிற அளவுக்கு ஏன்னா அது எப்படி வரும் துரத்திட்டு வரும் அந்த நாயை பொறுத்த வரைக்கும் நீங்கள் தெருவுக்கு என்ன பேர் வச்சாலும் இது என்னுடைய தெரு அப்படிங்கிற ஒரு சைக்கலாஜிக்கல் எஃபெக்ட் அந்த நாய்க்கு வந்துடும் அது என்னுடைய ஏரியா நீ உள்ளே வராதேன்றது அதுக்கு நம்ம என்ன பண்ண முடியும் அது ஒன்றும் கிரவுண்டை விலை கொடுத்து வாங்கலை அது வந்து பிளாட்டு போட்டு வாங்கலை கார்பரேஷனுக்கு டேக்ஸ் கட்டில ஒன்றுமே பண்ணல இத்தனை நிகழ்ச்சி இந்த நிகழ்ச்சி பண்ணிணேன் நீங்கள் ஒரு கார்பரேஷன் அதிகாரியை கூப்பிட்டு இந்த மாதிரி நாய்களை கட்டுப்படுத்துறதுக்கு என்ன பண்ணியிருக்கீங்க அரசாங்கம் இது என்ன செஞ்சுருக்கு இதுக்கு என்னெல்லாம் செய்கிறதா இருக்கீங்க அப்படின்னு கேட்டிருந்தா கூட அந்த இந்த நிகழ்ச்சியுடைய நோக்கம் வந்து ஜெனிவினாக இருந்திருக்கும் இந்த நிகழ்ச்சியினுடைய நோக்கம் என்னன்னா இந்த ஒரு விலங்குகள் மேல் பாசத்தை செலுத்தக்கூடியவர்களை தாக்கக்கூடிய ஒரு நிகழ்ச்சியாகவும் கேலி பண்ணக்கூடிய ஒரு நிகழ்ச்சியாகவும் போனது ரொம்ப வருத்தத்துக்குரிய ஒரு விஷயம் மிஸ்டர் கோபிநாத் என்ன பொறுத்த வரைக்கும் நம்ம வீட்டு நாயே நம்ம வீட்டில் ஒருத்தரை கடிச்சிட்டுனா உடனே நாயை தூக்கி வெளில தான் இருவாங்க தவிர ஐயோ பாவண்டா ஜிம்மிக்கு என்னடா தெரியும் நீ ஏன்டா ஜிம்மிக்கு வாயில் போய் உன்னுடைய காலை விட்ட லேய் இப்போ சாரி ஜிம்மிகிட்ட சாரி கேளு அப்படின்னா நம்ம சொல்லுவோம் அடுத்த நிமிஷம் அந்த ஞாயிற்று தூக்கி வெளியில் அறிய மாட்டோம் நமக்கு மனித உயிர்கள் தான் முக்கியம் அதுக்கு அடுத்தது தான் பாக்கி எல்லாமே ஆனால் அங்கே மனித உயிர்களுக்கே வேறு வேறு வேலை வச்சிருக்காங்க அந்த மாதிரி தான் இருக்குது ஒரு அது வந்து நமக்கு ஒரு அரசியல் சட்டம் தர்மம் எல்லாம் வேறு வேறுபடுகிறது ஒன்றுக்கு ஆனால் நாய்களை கண்டிப்பாக கட்டுப்படுத்தி ஆக வேண்டும் தெரு நாய்களை இப்போ எங்கள் வீட்டில் மூணு நாய் இருக்குன்னா மூணு நாய்க்கும் நான் வந்து கார்பரேஷனில் அதை ஃபோட்டோ எடுத்து அதுக்கு ஊசி போட்டது எடுத்து எல்லாம் எடுத்து அதில் கார்பரேஷனுக்கு அந்த பணமும் கட்டி நான் அப்ரூவல் வாங்கி வச்சுருக்கேன் சட்டத்தை நாம் மதித்தா சட்டம் நமக்கு பாதுகாப்பு கொடுக்கும் எங்கள் வீட்டுக்குள்ளே ஒருத்தர் வந்துட்டு டம்முன்னு அது ஏறி நிற்கிறதுனா அவங்க பயப்படுறாங்கன்னு பயப்படாது பயப்படாதீங்க அது ஒன்றும் பண்ணாது அது ஒன்றும் பண்ணாதுன்னு நான் சொல்றது அவருக்கு புரியும் அதுக்கு புரியலன்னா அதை தெரிஞ்சுக்கணும் இல்லையா அது பசி நேரமா இருந்தால் நீங்கள் பசி நேரத்தில் எந்த அனிமல் சாப்பிடும்பொழுதும் எஜமானனுக்கே ஒரு பிரச்சனைனா கூட அது யஜமானனை காப்பாற்றணும் சாப்பாட்டை விட்டுட்டு எஜமானனை காப்பாற்றணும்னு வராது இது ஒரு அனிமல் சைக்காலஜி புரிஞ்சுக்கணும் ஆனால் நீயா நானால என்ன வேணால் நம்ம பேசலாம் நம்ம அதில் வந்து தனக்கு சாதகமான விஷயங்களை மட்டும் வச்சுக்கணும் என்ன ஒரு தடவை கூப்பிட்டாங்க ஆவிகளை பற்றிய நான் என் தந்தையனுடைய ஆத்மாவுடன் நான் பேசுகிறத தெரியும் அது அப்போ எங்கள் அப்பாவோட பேசியிருக்கேன் ஜெயலலிதா ஆத்மாவோட பேசியிருக்கேன் அப்படிங்கும் போதெல்லாம் நான் கூப்பிட்டாங்க கூப்பிட்ட போது ஒரு பெரிய டாக்டர் சைக்காலஜிஸ்ட் அவர் வந்து அவர் எதிர்பக்கம் உட்கார்ந்துருந்தார் அப்போ என்னை கேட்டாங்க ஆமாம் எங்கள் அப்பாவுடைய ஆத்மாவோட பேசுவோம் எப்படி அவரோட பேசுவீங்கன்னு சொன்னேன் அவரோட நான் பேசுவேன் அதுக்காக இறஞ்சி பேசுறதெல்லாம் இல்லை மனதால் பேசக்கூடிய ஒரு விஷயம் தான் அது அது முதல்ல குலதெய்வத்தை வேண்டிக்கிட்டு ரெண்டு ஊர்வத்தை ஏற்றி வச்சுட்டு குலதெய்வத்தை ப்ரே பண்ணிவிட்டு அடுத்தது எங்கள் அப்பாவை வர சொல்லி நான் ப்ரே பண்ணிவிட்டு அப்புறம் அவரோட நான் என்னுடைய வேண்டுதலை வைப்பேன் வச்சதுக்கப்புறம் ரொம்ப நன்றி அப்பான்னு சொல்லுவேன் அப்போ உடனே அவர் கேட்டார் அப்படின்னா உங்கள் வீட்டில் நாய் பூனை எல்லாம் செத்து தான் இருந்தாங்க நீங்கள் அனிமல் பிளானட்டுக்கு வாங்க அங்கே இந்த டிஸ்கஷன் வச்சுக்கலாம் இப்போ மனிதர்களுடைய ஆத்மாவை பற்றி பேசுறதுக்கு தானே அப்போ நம்ம வந்துருக்கோம் அப்படின்ட்டு அதோட அந்த இது கட் ஆயிடுச்சு அப்புறம் கேட்டார் உங்கள் அப்பாவோட தானே பேசுகிறீங்க எதுக்கு அவருக்கு நன்றியெல்லாம் சொல்லி வழி அனுப்புவோம் அப்படின்னா அதுக்கு சொன்னேன் நீங்கள் ஒரு பெரிய டாக்டர் சார் நீங்கள் டாக்டராக இருக்கீங்க உங்களை பார்க்க வரேன் உங்கள் ரூமுக்கு கதவை தட்டி தானே நான் உள்ளே வரணும் நான் பாட்டு கதவை தட்டாத உள்ளே வந்து நீங்கள் உள்ளே நர்ஸோட அப்படின்னா என்னது அப்படின்னாரு இல்லை நர்ஸோட ஏதாவது டிஸ்கஷனில் இருக்கீங்கன்னா அதை நான் டிஸ்டர்ப் பண்ண மாதிரி ஆகிடாதா அதுக்கப்புறம் சொன்னேன் இது வந்து உணர்வுபூர்வமான விஷயம் இதை மற்றவங்களுக்கு நான் நிரூபிக்கிறதுக்காக நான் வரல நான் எனக்கு ஏற்பட்ட அனுபவத்தை சொல்ல வந்திருக்கேன் இதை ஏத்துக்கறவங்க ஏத்துக்கலாம் தெரிஞ்சுக்கிட்டு அந்த சீட்ல வந்து உட்காரணும் அதை விட்டுட்டு அங்கே உட்காந்துக்கிட்டு பல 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 வா தோணிதெல்லாம் பேசிட்டு அப்புறம் நான் அப்படி பேசலை நான் இப்படி பேசலை நான் ரொம்ப நல்லவன் இதெல்லாம் தேவையே இல்லை பிகாஸ் இன்றைக்கி சோசியல் மீடியா என்பது வாயிலிருந்து ஒரு வார்த்தை வந்து ரெக்கார்ட் ஆகிடுச்சின்னு சொன்னால் அது உலகம் முழுக்க பரவத்தான் செய்யும் கொஞ்சம் காலம் போட்டோம் அது அடுத்த டாபிக் வரும்போது இது மாறும் அவ்வளோதான் அதனால் இதுக்காக வந்து ரோட்ல போற நாயும் உங்களை கோச்சுக்கு போறது இல்லை வீட்டில் இருக்கிற நாயும் உங்களை கோச்சுக்கு போகிறது இல்லை அதாவது வீட்டில் வளர்க்குற நாயும் கோச்சுக்கு போகிறது கிடையாது அதுக்காக நான் சொல்றேன் ஆனால் எந்த ஒரு நிகழ்ச்சியாக இருந்தாலும் சம பேலன்ஸ் கருத்துக்கள் உடையவர்களோடு பேச வைக்கிறோம் அது இல்லாம நீங்க பேசுங்க நீங்க பேசுங்க கொசுவை கொள்றீங்களே நியாயமா கொசுவை கொள்றீங்களேன்னாக்க அதாவது எல்லா உயிரும் ஜீவன் தான் கரெக்டு தான் நான் பேசுவேன் நான் ஜீவகாரியத்தை பற்றி நான் பேசலான்னா நான் ஃபுல் வெஜிடேரியன் அதே ஜீவகாரியத்தை பற்றி ஆடு கோழியும் சாப்பிட்றவங்க வந்து சில சமயம் இல்லை இல்லை எந்த உயிரியும் கொண்டு விடாதீங்க அப்படின்னா அப்போ ஆட்டுக்கும் உயிர் இருக்குல்ல கோழிக்கும் உயிர் இருக்கு இல்லையா அந்த மாதிரி தானே வரும் அது நான் எதுக்காக சொல்கிறேன்னா ஒரு ஆர்குமெண்ட் எடுக்கும்போது இந்த சரி சரிசமமாக இருக்கான்னு பார்க்கறது தான் நடுவரோட வேலை இதில் யாருக்கு அதிகமான கைத்தட்டல் விழுவுது யாரும் அதிகமா இன்னொருத்தர் தர் கேடி பண்றாங்க அப்படின்னு வருங்க வாயில சிக்கிக்குச்சு இது பண்ணிட்டேன் அப்படின்னு தூப்பிட்டேன் இப்போ இதை இதை தனியாக கட் பண்ணி வேற யாரோ தர் போக அப்படின்னு சொல்ற மாதிரி போட்டா அப்ப என்ன ஆகும் நிகழ்ச்சி பாக்குறவங்களுக்கு பத்தியா அந்த ஆள் சொல்றதுக்கு இவன் துப்புறான் பத்தியா அப்படின்னு தானே வரும் இதை பார்க்கறவங்களும் புரிஞ்சுக்கணுங்கிறதுக்காக தான் சொல்றேன் ஜீவகாருண்யம் என்பது வேறு பாம்புக்கு வாக்க முடியுமா பாம்பு தான் நமக்கு பிடிச்சிருக்கும் அதுக்காக பாம்பை வீட்டில் வளர்க்க முடியுமா தேலை வளர்க்க முடியுமா அந்த மாதிரி தான் நாய் என்பதும் நாய் வந்து தெரு இருக்கா அதை அப்படியே வாங்குங்க கழுத்தில் ஸ்டாப் போடுங்க கார்பரேஷனில் சொல்லி அதை உங்கள் வீட்டு நாயாக்கி நீங்கள் உங்கள் வீட்டில் வளர்த்துட்டு போங்க தெரு என்பது நமக்கு சொந்தமானது அல்ல எல்லாருக்கும் சொந்தமானது அந்த எல்லாருக்கும் சொந்தமான இடத்துல கார் போகணும் லாரி போகணும் பஸ்ஸு போகணும் சைக்கிள் போகணும் குழந்தைகள் போகணும் பெரியவங்க போகணும் அங்கே ஓரமாக இது மாதிரி தெருநாய்களும் போய்க்கலாம் ஆனால் எல்லாம் நடுவில் இருக்கும் அப்படின்னா எப்படி சரியாக வராது இல்லை அதை ஒன்றுமே பண்ணாதீங்க ஒன்று அதை என்ன பண்ண போகிறாங்க அந்த கா அந்த காப்பகம் நல்லா இருக்கா அது ஏசி பண்ணியிருக்கா நல்ல ஃப்ளோரிங் போட்டிருக்கா இதெல்லாம் நம்ம கேட்க முடியாதுங்க சரியான ஒரு விஷயம் இல்லை அதை அதுக்கு உண்டான நம்ம செய்யுங்க நம்ம சில பேர் அந்த ஒருத்தர் வந்து சொந்த ஒரு வீட்டை காலி பண்ண மாட்டேன்னு சொல்லி சமீபத்தில் படித்தேன் இப்போ நியூஸ் படித்தேன் அவர் ஒரு தெருநாய் பத்து நாய்க்கு சோறு போட்டு வீட்டில் வரக்கிறாரு அந்த வீட்டு ஓனரே அந்த வீட்டுக்குள்ளே நுழை எப்படி பண்ணிட்டாரு அந்த வாடகை கொடுக்க மாட்டேன்னு அந்த வீட்டை வந்து காலி பண்ண மாட்டேன்னு சொல்கிறவர் அப்போது கண்ட நாய்களை வச்சுக்கிட்டு ஒருத்தர் என்ன வேலை காட்டுறாரு அப்படின்னு தானே சொல்லணும் அதனால் தெருநாய்களெலாம் அதுவும் உயிர் தான் அதை உடனே ரோட்ல பார்த்தோன்னே கல்லால் அடிச்சு கொள்ளுங்கன்னு யாருமே சொல்லல ஆனால் அது கிட்டேந்து மக்களுக்கு பாதுகாப்பு கொடுங்கள் மக்களுக்கு இந்த நாய்க்கடி நாய்க்கடியில அதிகமான இதெல்லாம் நம்ம ஊர் இருக்கு பாதிப்பு அந்த பாதிப்பு சரி பண்ண வேண்டியது அரசனுடைய கடமை அது அரசுக்கு உண்டான முயற்சிகள் எல்லாம் எடுத்துக்கிட்டு இருக்காங்க கார்ப்பரேஷன் உண்டான முயற்சிகள் எல்லாம் எடுத்துக்கிட்டு இருக்காங்க மேல் மட்டத்துல என்ன ஆர்டர் போட்டாலும் அதை கீழ் மட்டம் வரைக்கும் சரியாக செய்தால்தான் அந்த திட்டம் மக்களிடம் போய் சேரும் அதோடைய பலன் கிடைக்கும் அதனால நம்ம அதை அந்த இடத்துல கான்சன்ட்ரேட் பண்ணுவோம் தவிர நீ எப்படி நாயை நேசிக்கலாம் நீ எப்படி நாயை வெறுக்கலாம் இந்த டாபிக் வந்து ஒரு அனாவசியமான ஒரு விஷயம் தேவையில்லாம நாய்கள்லாம் தான் இருக்கு அது இருந்தாலும் சரி வீட்டு நாயா இருந்தாலும் சரி இதை பற்றி பேசினவங்க தான் அவன் என்ன அப்படி பேசிட்டானே இவன் இப்படி பேசிட்டானே அப்படியே மன உளைச்சல் ஆயிடுச்சு எனக்கு தூக்கமே வர மாட்டேங்குது நம்ம புலம்புபடி ஆயிடுச்சு இதெல்லாம் இல்லாமல் நம்ம மக்கள் மனிதர்கள் சக மனிதர்கள் எல்லாருமே சந்தோஷமா ஒற்றுமையாக அடுத்தவங்களை பற்றி ரொம்ப குறை சொல்லாம அடுத்தவங்களை வந்து நாம் வெறுக்காம இருந்தாலே இந்த சமுதாயம் சிறப்பாக இருக்கும்